சரி, ட்ரெஸ் எப்போ வாங்கிட்டு வருவீங்க? ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டீங்க, எப்போ வாங்கிட்டு வருவீங்க?
சொல்லுங்க.
அப்புறம் நீங்க என்னத்துக்கு கூட்டு வந்துருக்கீங்க? நான் போனால் என் வீட்டில் ட்ரெஸ் போட்டு போக மாட்டேன். உங்க டிஷர்ட் எனக்கு பத்தாதான், நீங்க போய் கடையில் வாங்கிட்டு வாங்க. எப்படியே அடிச்சு கிழி கிழி நைட்டு ஃபுல்லாக கிழிக்க போறீங்க.
39 66 66.
சோறு வாங்கிட்டு வாங்க, பிரியாணி வாங்கிட்டு வாங்க, ஒரு குவார்ட்டர் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் மேலே கை வைங்க.
66 அடுத்து சொல்லுங்க. 91.
அந்த ஒன்றும் தெம்பு இல்லை. ஏதாவது ஒரு குவார்ட்டர் வாங்கி குடிக்கியா, நான் ரெடி ஆகிட்டு போறியா, நான் வேணா தாங்கிட்டு வந்து காலைல நிஜம் மாட்டேன். அம்மா இவங்க அஷ்டம்மா, நான் வேணா வந்து சொல்றேன் இல்லையா? நான் வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தான் நான்.
எப்படியும் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா கிளி கிளின்னு கிழிக்க போறீங்க, எனக்கு குவார்ட்டரும் பிரியாணியும் வாங்கிட்டு வாங்க என குற்றவாளி ஒருவர் காவல் நிலையத்தில் நின்று கொண்டே போலீசாரிடம் அசால்ட்டாக பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Cuddalore மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே சி கீரனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐயப்பன். 21 வயதான இவர் மீது 18 வயது நிரம்பாத பெண்ணை திருமணம் செய்ததாக போக்சோ சட்டத்தில் வழக்கு உள்ளது. இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி ஆலந்தூர்பட்டு கிராமத்தில் உள்ள மூதாட்டி ஒருவரை தாக்கியுள்ளார். இதனால் அவரை பிடித்து கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அவர் காவல் நிலையத்தில் நின்று கொண்டே, என்னுடைய பனியனை கிழித்து விட்டீர்கள், எனக்கு புது டிரெஸ் வாங்கி கொடுங்க, குவார்ட்டரும் பிரியாணியும் வேணும் என போலீசாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
சரி, ட்ரெஸ் எப்போ வாங்கிட்டு வருவீங்க? ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டீங்க, எப்போ வாங்கிட்டு வருவீங்க?
சொல்லுங்க.
அப்புறம் நீங்க என்னத்துக்கு கூட்டு வந்துருக்கீங்க? நான் போனால் என் வீட்டில் ட்ரெஸ் போட்டு போக மாட்டேன். உங்க டிஷர்ட் எனக்கு பத்தாதான், நீங்க போய் கடையில் வாங்கிட்டு வாங்க. வாங்கி தரீங்க எப்போ? இப்படியாவா? போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க போ, ட்ரெஸ்ஸு பேண்ட் வாங்கிட்டு வாங்க போ.
73 39
எப்படியே அடிச்சு கிழி கிழி நைட்டு ஃபுல்லாக கிழிக்க போறீங்க.
39 66 66.
சோறு வாங்கிட்டு வாங்க, பிரியாணி வாங்கிட்டு வாங்க, ஒரு குவார்ட்டர் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் மேலே கை வைங்க.
66 அடுத்து சொல்லுங்க. 91.
அப்படி இல்லை அப்படின்னா கொலை கேஸ்ல நீங்களே காலைல போய் ஜட்ஜிய மாட்டோம். அம்மா கூட்டு வந்து ஒரு அக்கி விட்டு நாங்கள் அடிச்சு எல்லாம் செத்துட்டோம் அப்படின்னு நீங்களே போய் பேசுங்க.
இதாருங்க.
அந்த ஒன்றும் தெம்பு இல்லை. ஏதாவது ஒரு குவார்ட்டர் வாங்கி குடிக்கியா, நான் ரெடி ஆகிட்டு போறியா, நான் வேணா தாங்கிட்டு வந்து காலைல நிஜம் மாட்டேன். அம்மா இவங்க அஷ்டம்மா, நான் வேணா வந்து சொல்றேன் இல்லையா? சரக்கு வாங்கிட்டு போய். நான் வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தான் நான். பொண்டாட்டே இல்லை. இதுக்கப்புறம்.